rahulgandhi அவர்கள் ஏற்கனவே எச்சரித்திருந்தார். மகாராஷ்டிராவில் நடந்தது ஒரு தொடக்கமே, அடுத்து பீகார் தான். இப்போது அதுவே நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு வெறும் ஒரு மாதம் முன்பு தேர்தல் ஆணையம் திடீரென்று பீகாரில் உள்ள மொத்த வாக்காளர் பட்டியலையும் ரத்து செய்து புதிதாக தொடங்கப் போவதாக அறிவித்திருக்கிறது. இது ஒரு சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயரில் நடக்கிறது. ஆனால் இதை ஏமாற்றமாக எடுக்காதீர்கள். rahulgandhi அவர்கள் மும்பையில் வெளிப்படுத்திய தேர்தல் ஆட்சி கையேற்றின் அடுத்த அத்தியாயம்தான் இது. ஆனாலும் சில கடுமையான கேள்விகள் எழுகின்றன. ஏன் இப்போது 8.1 கோடி வாக்காளர்களை வீடு வீடாக சென்று எப்படி வெறும் 25 நாளில் மீண்டும் பதிவு செய்யப் போகிறீர்கள்? அதுவும் பீகாரின் வெள்ளக்காலத்தில், மாநிலத்தின் 73% பகுதி நீரில் மூழ்கும் நேரத்தில். இதே செயல்முறை பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்து வருகிறது. உண்மையில் இது அவசியமாக இருந்திருந்தால் ஏன் 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பே செய்யப்படவில்லை? அந்த நேரத்தில் அந்த வாக்காளர் பட்டியல்கள் சரியாக இருந்தனவா? அப்போது சரியாக இருந்த பட்டியல் இப்போது எப்படி திடீரென தவறாகிறது? இப்போது தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்த அதிர்ச்சி அறிவிப்பு. ஜூலை 1, 1987க்கு முன்பு பிறந்தவர்களாக இருந்தால் பிறந்த தேதி அல்லது இடத்தை நிரூபிக்கும் ஒரு ஆவணம் தர வேண்டும். நீங்கள் 1987 ஜூலை 1 முதல் 2004 டிசம்பர் 2க்குள் பிறந்தவர்களாக இருந்தால் உங்கள் மற்றும் உங்கள் பெற்றோரில் ஒருவரது ஆவணத்தை தர வேண்டும். நீங்கள் 2004 டிசம்பர் 2க்கு பிறகு பிறந்தவர்களாக இருந்தால் உங்களது மற்றும் பெற்றோர்களின் ஆவணங்களை வழங்க வேண்டும். தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், இது இப்போது இலட்சக்கணக்கான அரசு அதிகாரிகளை மூடப்பட்ட கதவுகளுக்குள் அமர்ந்து யார் தகுதியானவர், யார் தகுதியற்றவர் என்பதை தீர்மானிக்கச் செய்கிறது. மகாராஷ்டிராவில் congress வெளிப்படைத்தன்மையை கோரியது. ஆனால் தேர்தல் ஆணையத்திலிருந்து எந்த ஆவணமும் வரவில்லை. இப்போது அதே தந்திரம் பீகாரிலும் பயன்படுத்தப்படுகிறது. rahulgandhi அவர்கள் எச்சரித்தது துல்லியமாக நடந்து கொண்டிருக்கிறது. உண்மை என்னவென்றால், பாஜக தோல்வியை எதிர்பார்க்கும் நேரத்தில் அது பதற்றமடைகிறது. உடனே தேர்தல் ஆணையத்தை தனது பி அணி போல பயன்படுத்துகிறது தேர்தல் நயவஞ்சனைகளுக்காக. இது நிர்வாகம் அல்ல, பீகாரின் உரிமைகள், அடையாளம் மற்றும் குடிமை என்ற பெரும் உரிமையை நள்ளிரவில் கொள்ளையடிப்பது போன்றது. rahulgandhi அவர்கள் இதை முன்கூட்டியே கூறியிருந்தார். அந்த திட்ட வரைபடம் இப்போது உயிருடன் செயல்படுகிறது. ஆனால் இந்த முறை பீகார் கவனித்து பார்த்துக் கொண்டிருக்கிறது. மோடியும் தேர்தல் ஆணையமும் அதற்கான விலை செலுத்த வேண்டியிருக்கும்.